மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட நன்னாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கிறது. அதே போல ஜனவரி மாதம் நான்காம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் தனுசு ராசியில் புதன் பகவான் நுழைவதோடு இந்த வருடம் முடிகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. அதிலும் குறிப்பாக சனி பகவான் ராகு பகவானின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உங்கள் ராசிக்கு உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி kanni ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருகிறார். ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும், கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்து வருகிறார்கள். மற்றும் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மற்றும் குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த கிரக பயிற்சிகள் மற்றும் உங்கள் ராசிக்கான கிரக நிலைகளை வைத்து பார்க்கும் பொழுது பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் kanni ராசிக்காரர்களுக்கு பண வரவு கணிசமாக உயரும், மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உள்ளது. சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படும். ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு சிறு சண்டைகளும் ஏற்படலாம். எனவே உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. கலஸ்திரஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள்.
அவர்களுடைய மத்தியில் உங்கள் கௌரவம் ஒரு படி மேல் உயரும். வருடத்தின் தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். பாக்கியஸ்தானத்தில் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வதும் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்த்து கொள்வதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடும். அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானின் இணைவால் வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். பண வரவும் திருப்தி தருவதாக இருக்கும். அதே போல நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் சனி பகவானின் அருளால் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மைகள் உண்டாகும். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வகையில் உதவி கிடைக்கும். கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் சனி பகவானின் சஞ்சாரத்தால் உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்ப தேவைகளை இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவீர்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அதே போல அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு வழங்குவார். சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ தவிர்த்து கொள்ளுங்கள். ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உங்கள் எண்ணங்கள் மற்றும் ஆசைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இனிதே பூர்த்தியாகும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது வார்த்தையில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள்.
குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்கள் நிலவும். பொருளாதார சிக்கல்களை ராகு பகவான் தந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதே போல வருமானத்திற்கு ஏற்ப செலவு செய்தால் சிக்கல் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களால் இருக்க முடியும். மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். உறவினர்களின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடன் தொல்லை அவ்வப்போது இருக்கும். உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். புதிய வீடு மனை முயற்சிகள் சற்று தள்ளி வைக்கவும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டாகும். செய்து வரும் தொழிலில் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருடத்தின் தொடக்கத்தில் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்த ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குவீர்கள். இருந்தாலும் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தவறான வழிகாட்டுதல்களை யார் வழங்கினாலும் அவர்களை விட்டு விலகுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருடத்தின் தொடக்கத்திலிருந்து முன்னேற்றமான வருடமாக அமையப் போகிறது. உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் இல்லாமல் போகும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். இந்த காலகட்டத்தில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் வியாபாரம் தொழிலில் தோன்றிய போட்டிகள் விலகும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கி இணக்கமான நிலை உண்டாகும். குழந்தைகள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிப்பார்கள். ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். ராகு பகவானின் அருளால் எதிர்பார்த்த பணம் வரும். உறவினர்களின் ஆதரவும் கூடும். நீண்ட நாட்களாக வாங்க முயற்சி செய்த இடத்தை இந்த வருடத்தில் வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். இந்த நேரத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் ஜென்ம ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கவனமாக செயல்பட வேண்டியதாக இருக்கும். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஆசைகளுக்கு இடம் கொடுத்தால் அதன் காரணமாக இழப்புகளையும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல ஒரு பக்கம் அலைச்சலும் அதிகரிக்கும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வருடத்தின் தொடக்கத்திலிருந்து அதிர்ஷ்டமான வருடமாக அமையப் போகிறது. இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் உங்கள் திறமை அதிகரிக்கும். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தேவைகள் பூர்த்தியாகும். நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாப்பார் சனி பகவான். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் நீங்கும். மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சரிக்க இருப்பதால் எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். இழுபறியாக இருந்த விவகாரம் பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். தடைப்பட்ட வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீர்கள். ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்பராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நண்பர்கள் உறவினர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு பக்கம் அலைச்சல் அதிகரித்தாலும் மறுபக்கம் ராகு பகவானின் அருளால் ஆதாயமும் இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் கேட்டால் நன்மை தரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து சிம்ம ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் வருவாய் அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒவ்வொரு வேலைகளையும் நடத்தி அதில் லாபம் காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். நன்றி, வணக்கம்.